அனைவருக்கும் வணக்கம் மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் சிவராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேசராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குருவினுடைய ஆட்சி வீட்டில் புதன் சஞ்சரிக்க இருக்கிறாரு இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் சவால்களை சாதனையாக்க மாற்றக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஒன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது நாசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப கொடுப்பாரு அவ்வளவு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பார் அதுமட்டுமில்லாமல் புதனுடைய வலிவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம் வாழ்வை அமைத்து கொள்ளும் வழியும் கிடைக்கும் புதன் வல்லவராக திகழக்கூடியவர் அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் பிரகாசிக்கும் இவ்வளவு மேன்மை கொண்ட புதன் ஒருவேளை கெட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண்மலட்டு தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநிலை பாதிப்பு ஏற்படும் சுக்கரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இப்படிப்பட்டவுடன் சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள் தேவையற்ற கவலை அவர்களுக்கு வாட்டும் செவ்வாயோடு சேரும் நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது ஜாதக கட்டங்களில் பனிரெண்டு பாவங்கள் உண்டு அந்த பனிரண்டு பாவங்களில் புதன் ஒவ்வொரு கட்டத்திலும் செஞ்சரிக்க என்ன மாதிரியான சூழ்நிலைகள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சு மூன்றாம் இடத்தில் இருக்க தஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தழுக்கும் தன்மை நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைபடும் அது மட்டுமில்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் எட்டாம் இடத்தில் இருக்க தீர்க்காயுள் நல்ல மக்கட்பேறு உண்டாகும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் பதினொன்னில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் நிலையில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இப்படிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அளித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது உலோகங்களில் பித்தளையை குறிப்பது புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினம் பச்சைக்கல் புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள்

உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திருகோண பலம் பெற்று கிடைக்கின்றவர் புதன் மட்டுமே இவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் யோகம் தருவதில் புதன் வல்லவர் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள் இல்லை ஒரு யோகம் தான் இந்த பத்திர யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை செய்வார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலம் அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திர யோகம் கொடுக்கும் அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர நம்மால் காண முடியும் அது மட்டுமில்லாமல் வித்தையை தருபவர் சிந்திக்கும் வாக்கு சாதுரியத்தை தந்து செய்பவர் ஆனால் இத்தனையும் தருவதில்லை புதன் கேட்டால் புத்திக்கிடும் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜதாதிரகத்திற்கு செய்து விடுவதில்லை புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் எதிர்பாராத பணவரவு எதிர்பாராத பல சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஆட்சி பல பெற்று இருக்கிறாரு பஞ்சமாதிபதி சூரியன் ஒன்பதில் இருக்கிறாரு சனி பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறாரு எதிர்பாராத பணவரவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புதன் கேதுவை பொறுத்தவரை நன்மை செய்யும் அமைப்பில் இருக்கிறாருங்க உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது வரவு செலவுகளில் பாதிப்பு இருக்காதுங்க நண்பர்கள் உதவி செய்வாங்க முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்குங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குது மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டதால காரிய தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையுங்க அதாவது குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் விரைவில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாகுங்களுக்கு அதிகரிப்பதற்கான தரிசனம் இந்த எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் பொறுத்த பொறுத்தவரைக்கும் இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் ராசி அதிபதி அஷ்டமத்தில் புதனும் எட்டாம் இடத்தில் சேர்ந்திருப்பதால உடல் நிலையில கவனமாக இருப்பது மிக மிக அஷ்டமத்தில் இருப்பதால கொடுத்த வாக்கு அவசியம் என்பதால ஜாக்கிரதையாக இருங்க செலவுகள் அதிகரிக்குங்க பனிச்சுமை கூடுங்க கடுமையான பணிகள் இருக்குங்க ராகு விரயத்தில் இருப்பதால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக் கொள்வது மிக மிக அவசிய மசராசனி பொறுத்தவரைக்கும் புதனுடைய ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது அப்படிப்பட்ட முன்னேற்றங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தாங்க இருக்குது மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை அன்று அருகம்புல் சாற்றி விநாயகரை வணங்குங்க கஞ்சசஷ்டி சவன் கவசம் பாராயணம் செய்யுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதால் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது